அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காவேரிப்பட்டினத்தில் இருக்கிற ஜேகே மண்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலை நிலவரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெளிவாக போடுறோம் பாருங்க வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்லும் எடுத்து காட்டுறோம் பாருங்க, என்னென்ன வாங்க என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றது அப்படியே நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து எடுக்கும்போது வந்து தெளிவாக வீடியோ எடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி க்ளீனாக வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ காட்டுறேன் பாருங்க அப்படி என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றது. இப்போ பாருங்கள் இந்த மண்டியில் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விலை நிலவரமெல்லாம் அப்படியே காட்டுறேன் பாருங்க. இந்த பெங்களூரா வந்து என்ன விலை போயிருக்கு அப்படின்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் வந்து அந்த தோட்டத்துக்காரர் வந்து இல்லை கொடுக்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி வேற என்ன ரேட்டு போயிருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, நீளம் வந்து யாருமே கேட்கறதுக்கே ஆள் இல்லாமல் கடைசியில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா போட்டிருக்காங்க. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சுத்தமாக தான் இருக்குது. எங்கேயும் ஒன்று ரெண்டு தான் சாரல் இருக்குது, அதுவும் இல்லை ஏதோ ஒன்று ரெண்டு தான் பெருக்கி எடுத்தால் ஒரு பாக்ஸுக்கு ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் வரும். அடுத்தது ஷீரியெல்லாம் பாருங்கள். ஆனால் ஷீரி இன்னும் யாரும் வாங்கலை. சரி, ஷீரியெல்லாம் பாருங்கள், இன்றைக்கி நில விலை நிலவரப்படி வந்து யாரும் வாங்கவே இல்லை, அப்படியே கிடக்குது. பாவம் விவசாயிகளும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்கள் வேறு என்ன வேலை வேறு என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றது. இந்த பெங்களூரா பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுன்னு சொல்லி போடவே இல்லை. ஆனால் மொத்தத்தில் வந்து ஜூஸுக்கு தான் போயிருக்கு இந்த இந்த பெங்களூரா கூட. அடுத்தது சக்கர் குட்லி காட்டுறேன் பாருங்கள் என்ன ரேட்டு போயிருக்கு அப்படின்றது. ஒரு பாக்ஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுவா போயிருக்கு சக்கர் குட்லி. எப்படியும் கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு கிலோ கம்பல்சரி வரும். அடுத்தது பாருங்கள் மல்கோவா வந்து சைஸ் கொஞ்சம் சின்னசாக தான் இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தான் போயிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முன்ன விட ரொம்ப கம்மி குறைஞ்சிட்டு இருக்குது விலைலாம். இதே மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இருந்தால் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா போயிட்டுருக்கோம் விலை. இது பாருங்கள் இந்த மா இந்த சக்கரை குட்லி பாருங்கள், ஒரு பாக்ஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு போயிருக்கு. அடுத்தது பாருங்கள் இந்த செந்தூரம் வந்து ஒரு பாக்ஸ் வந்து இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு போயிருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரே பிட்டு. ஒவ்வொரு பாக்ஸும் வந்து இரநூத்தி முப்பது ரூபா தான் போயிருக்கு விலை. அடுத்து இந்த மல்கோவா பாருங்கள், வெறும் எட்நூறுவாய்க்கு தான் போயிருக்கு. கிட்டத்தட்ட எப்படி எப்படியும் இருபத்தஞ்சு கிலோ வரும் ஒரு பாக்ஸு. அடுத்தது காலாப்பாடி பாருங்கள், இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து நானூறுரூவாய்க்கு போயிருக்கு. சைஸு கொஞ்சம் சின்னசாக இருக்குது, ஆனால் ஷைனிங் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. அடுத்தது பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா சைஸ் கொஞ்சம் அதிகமாக நல்லா இருக்குது, பவுடரும் கொஞ்சம் ஷைனிங்கும் அதிகமாக இருக்குது. அதனால இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து எவ்வளோ போயிருக்கு, இரநூத்தி பத்து ரூபா தான், ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா போயிருக்குது. அடுத்தது பாருங்கள் இந்த காலாப்படி பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா போயிருக்கு. ரெண்டு பாக்ஸு, இந்த இந்த பாக்ஸும் இந்த பாக்ஸும். அடுத்தது இந்த சக்கரை குட்லி பாருங்கள், ஒரு பாக்ஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி பத்து ரூபா போயிருக்கு. எல்லாமே ஒரே ரேட்டு தான் இதெல்லாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து எழுநூற்றம்பது ரூபா போயிருக்கு.
நான் என்ன சொல்றேன் முடியும் அப்புறம்
இது பார்த்தீங்கன்னா அண்ணா ஏதோ வந்து பேச விரும்புறாரு, மக்கள் தான் பாருங்க. நான் என்னென்ன சொல்றீங்க பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது வந்து அண்ணா பார்த்தீங்கன்னா ஏதோ பேசணும்னு சொல்லி வந்தாரு. ஆனால் சொல்லுங்கண்ணா, என்னென்ன சொல்றீங்க?
நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் வில்லேஜ்.
சரி. சரிங்கண்ணா.
இதனுடைய காய் வந்து பல்கோவா.
சரிங்கண்ணா.
இது வந்து இன்னைக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் போயினுக்குது.
சரி.
கொஞ்சம் இன்னும் ரேட்டு வரும்னு பார்த்து இன்னைக்கு ரேட் கம்மியா போச்சு.
சரி ரைட்டுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து காய் அதிகம் வயசுல வந்துருச்சு, அதனால வியாபாரிக்கு வரல.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரி ரைட்டுங்கண்ணா.
ஓகே.
ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ போயிருக்குண்ணா ஒரு பாக்ஸு?
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து இரநூத்தி பத்து ரூபாய்க்கு போயிருக்கு. பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாம்பலும் இருக்குது. அப்படியே இந்த மாங்காய் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கலர் இருக்குது. இதுவும் அதே ரேட்டு தான் போயிருக்கு, இரநூத்தி பத்து ரூபாய்க்கு தான் போயிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து அறுநூத்தம்பது ரூபாய்க்கு போயிருக்கு ஒரு பாக்ஸு. ஆனால் என்ன மாங்காண்ணா இது? இது குதாத்து அறுநூத்தம்பது ரூபாய் போயிருக்கு ஒரு பாக்ஸு. அடுத்தது இந்த பாக்ஸ் பாருங்கள், ஒரு ஒரு பாக்ஸ் வந்து நூறுரூவாய்க்கு போயிருக்கு. ஆனால் என்ன மாங்காய் இது?
இது இது நாட்டி குல்கூஸ் குல்கூஸ் குல்கூஸ்.
நாட்டி. அடுத்தது ஷீரி பாருங்கள், ஒரு பாக்ஸ் வந்து நூற்றி இருபது ரூபா போயிருக்கு. சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு கிலோக்கு மூணு தான் வரும் போல இருக்குது. அடுத்தது மங்கன்பள்ளி பாருங்கள், சைஸ் எல்லாம் கொஞ்சம் சின்னசாக தான் இருக்குது. ஒரு பாக்ஸ் வந்து இரநூத்தி இருபது ரூபா போயிருக்கு இன்றைக்கி விலை நிலவரப்படி. பார்த்தீங்கன்னா இதே மாங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா கம் கண்டிப்பாக வந்து ஒரு முந்நூற்றம்பது நானூறுரூவா போயிருக்கும். இதுதாங்க, இதுதான் நானூற்றி முப்பது ரூபா போயிருக்கு இன்றைக்கி டாப். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானூற்றி முப்பது ரூபா ஃபுல் கலரு. பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து எப்படியும் இருபத்தி எட்டு கிலோ வரும். அடுத்தது பாருங்கள், இந்த பாக்ஸ் வந்து இரநூறுவா போயிருக்கு ஒரு பாக்ஸு. இது நாட்டி தான் நினைக்கிறேன் மாங்காய்.
இது வந்து ரூமானி.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரூமானி வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. பாரு போட்டிருக்கேன் பாருங்க, இப்போ போடுறேன் பாருங்க என்ன ரேட்டு போயிருக்கு அப்படின்றது.
இந்த காய் தான் ரூமானி.
ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கு போயிருக்கு இன்றைக்கி விலை நிலவரப்படி. பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு கிலோக்கு எப்படியும் ஆறு இல்லை ஏழு உக்காந்துரும் கரெக்டாக ஒரு கா காய். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மல்கோவா பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் போயிருக்கு ஒரு பாக்ஸு. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் வந்து நானூற்றம்பதுலேருந்து ஒரு ஐநூறு கிராம் வரும். நான் இது பீத்தராண்ணா இது? ஆ பீத்தர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா போயிருக்கு. பீத்தர் மாங்காய் அதிகமாக வரவே இல்லை. ஆனால் இப்போ ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் போயிருக்கு.
இப்போ இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற மாங்காய்லாம் பார்த்தீங்க அப்படின்னா
குவாலிட்டி, ஹை குவாலிட்டி நூற்றம்பது ரூபாய்க்கு போயிருக்கு அந்த காய். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போகிற காய் இல்லை அது.
இப்போ பார்த்தீங்கன்னா
அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னா வாழ்றதா சாகுறதா?
பார்த்தீங்கன்னா அண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுறாரு. இவர் தான் காய் போல இருக்குது. பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு போயிருக்கு அப்படின்றாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப பத்தலை அப்படின்னு சொல்லின்னு இருக்காரு. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருக்கு ஒரு பாக்ஸு. இன்றைக்கி ஓரளவுக்கு விலை விலை நிலவரமெல்லாம் காட்டியிருப்பேன் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.